உங்களுக்கு அடிக்கடி ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வருதா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். தோல் வியாதி வருவதற்கான காரணங்களும் அதுக்கான தீர்வுகளும் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? நம்ம உடலில் இருக்கிற பல பிரச்சனைகளை நம்மளோட சருமத்தின் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்மளோட தோல் நம்ம ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தோட ஒரு கண்ணாடியாகவே செயல்படுது. நம்மளோட ஸ்கின்ல, சருமத்தில் உண்டாகிற அறிகுறிகளை வச்சு நம்ம முன்னெச்சரிக்கையாக இருந்துட்டோம்னா நம்ம உடலில் வர பல்வேறு நோய்கள் வராமலே தடுத்துடலாம். நம்ம உடலில் ஓடுற ரத்தம் சுத்தம் இல்லாமல் இருக்கிறது தான் பெரும்பாலும் தோல் வியாதிகள் வர்றதுக்கு முக்கிய காரணங்க. நம்ம தோல் பிரச்சனைகளை எப்படி இயற்கையான முறையில் குணப்படுத்தலான்னு இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்ப்போம். குப்பை மேனி, புதினா, கொத்தமல்லி, புளிக்கீரை இந்த நாளையும் சுத்தம் செஞ்சு வெயிலில் நிழலில் காய வச்சு அதை இடித்து தூளாக எடுத்து வச்சுக்கோங்க. தினமும் இந்த பொடியிலேருந்து ஒரு அரை ஸ்பூன் தேன்லேயோ இல்லை வெந்நீர்லேயோ பாலோ உங்களுக்கு தகுந்த ஏதேனும் ஒன்றில் கலந்து காலை சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டு வந்தீங்கன்னா தோல் வியாதிகள் குணமாகுங்க. இந்த குப்பை மேனி, புதினா, கொத்தமல்லி, புளிக்கீரையோட பொடியை தொடர்ச்சியாக ஒரு 3 நாட்களுக்கு 3 வேளை சாப்பாட்டுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களோட ரத்தம் சுத்தமாகும். ரத்தம் சுத்தமாகிறது மூலமாக நம்மளோட தோல் வியாதிகள் விரைவாகவும் குணமாகுங்க. இதற்கப்புறமும் நமக்கு எந்த தோல் வியாதிகள், ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எதுவுமே வராமல் நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ரிசல்ட்ஸ் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி skin care, hair care, health ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸுக்கு நம்ம ஹாப்பி பியூட்டி ஹெல்தி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களுமே ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, பியூட்டியாக இருக்கலாங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.